சாயந்தரம் ஆயிருக்கு. ஊர்ல இருந்த ஆண்கள் எல்லாரும் ஊரை விட்டு வெளியில போக ஆரம்பிச்சிருக்காங்க. மனிஷும் போகலான்னு நினைச்சா ஜமுனாவோட நிலைமை மோசமா இருந்திருக்கு. ரொம்ப அதிகமா காய்ச்சல் இருந்திருக்கு. அவளை தனியா விட்டுட்டு போறதுக்கு மனசு வராததால கூடவே ஜமுனாவையும் கூட்டிட்டு போலாம் அப்படின்னு நினைச்சு ஒரு தள்ளு வண்டிய எடுத்துட்டு வந்து,
ஜமுனா, இந்த நிலைமையில உன்னை தனியா விட்டுட்டு போறதுக்கு விருப்பம் இல்ல. சரி, ரெண்டு பேரும் சேர்ந்தே போலாம்.
அப்படின்னு ஜமுனாவை கூட்டிக்கிட்டு அந்த தள்ளு வண்டியை தள்ளிட்டு போறப்போ ஒரேடியா வானம் முழுக்க இடி இடிச்சிருக்கு. இருட்டாயிடுது. ஊரே அமைதியா இருந்திருக்கு. தூரத்துல இருந்து பிரதாப்தத்தோட சத்தம் கேட்டிருக்கு.
நான் பிரதாப் தாத்ரன், நான் பிரதாப் தாத்ரன். வேலை வச்சுக்கின்னு இன்னும் தூங்குறீங்களாடா?
இந்த முழு கதையோட லிங்க் கமெண்ட்ஸ்ல இருக்கு, பாருங்க. இதே மாதிரி வீடியோஸ் நிறைய பார்க்கணும்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.